நம்ம என்ன பேசுறோம் நீங்க யாரா இருந்தா என்ன நான் வெளியேற பிச்சை காரணம் வேலை கலெக்ஷன் நீங்க பேசவே கூடாது

எத்தனை மணி நேரம் உனக்கு தெரியுமா ஆபீஸ் பल्लीக்கு நீ ஓடுங்களே நான் சொல்றேன் கூட பल्लीக்கு போடுங்க அது உங்களுக்கு எல்லாம் வந்தீ என்னன்னு தெரியுமா உங்களுக்கு தெரியும்னு சொல்லுங்க நேரம் எழுதுனது தெரியுமா அதுல இந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்கு தெரியுமா கஸ்டமர் இருக்கும்போது தெரியுமா பையன் வந்து சரிங்களா சரிங்களா வந்து நின்னுட்டு சாரு பாக்க வரதுக்குள்ள இவர் என்ன பண்ணாரு மீட்டிங் போயிட்டு இருந்திருக்கு சரிங்களா பசங்களுக்கு இவர் யாருனே தெரியாது சரிங்களா அதனால பையன் வந்து வந்துருக்கான் பாத்துட்டு தான் இந்த மாதிரி சார் வாங்க உங்க பேர் என்னன்னு கேட்டிருக்கான் இவர் சொல்லியிருக்காரு சரி வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க கால் பண்ணி எடுத்துருக்காரு

என்ன <Sanskrit> பேசணும் <Sanskrit> இப்போ கட்சி பிரச்சனை பிரச்சனைங்க என்ன கதி பிரச்சனை என்ன என்ன கூப்பிடுங்க கூப்பிடுங்க எந்த பேசுவோம் என்ன நான் நீங்க உள்ளே கொண்டு என்ன சொன்னீங்க

என்ன படிக்காத உனக்கெல்லாம் சொல்லணுங்க யாருங்க படிக்கிறங்க படிச்சிட்டு நீங்க பேசக்கூடாது ரெடி அப்படியா என்ன என்ன

கஸ்டமர் தான் இன்னைக்கு வாங்கன்னு சொல்லிருக்கேன் கண்டிப்பா இருக்குல்ல சொன்னா இன்னைக்கு வாங்கறது நாலு நாளாச்சு நேரத்து வாங்க நீங்க

யார் கஸ்டமர் நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் நாங்க ரூல்ஸ் படி தான் நாங்கள் வருவோம் ஃபஸ்ட்டு கஸ்டமருக்கு கால் பண்ணுவோம் கஸ்டமர் அவைலபிள் கேட்டு கஸ்டமர் சொன்னா மட்டும் தான் அவங்க இடத்துக்கு நாங்க வருவோம் சரிங்களா அந்த மாதிரி தான் நேற்று கேட்டுட்டு பையன்கிட்ட இவன் தான் டிஎல் டீம் லீடர் இவன் தான் சரி இவன் வந்திருக்கான் சரிங்களா இன்னைக்கு வந்திருக்கான் வந்தோடனே ஃபஸ்ட் கஸ்டமர் யாரும் அவனுக்கு தெரியுமா கஸ்டமர் சொன்னால தான் நாங்கள் வந்திருக்கோம் வந்தப்போ வந்து ஒரு கஸ்டமர் ஆகிய அவர் என்ன சொல்லியிருக்கணும் சார் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும் எல்லா கஸ்டமர் இருக்காங்க நீ இப்படி பேசணும்னு சொல்லிட்டு உங்களை லைன் எடுத்து தப்புங்க அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ரூல்ஸ் படி எடுத்துனே ஒரு ஸ்டாஃப் கிட்ட பேசாம வந்து உங்களை எடுக்க கூடாது

படிச்சு இளைஞர்கள் நீங்க வேறதான் வேலைக்கு போங்க இது ஒரு வேலையே கிடையாது அவர் அரசு

வரும்போது எந்த கஸ்டமர் எங்களுக்கு தெரியாது எங்களுக்கு வந்து யாரு கஸ்டமர்ன்னு எங்களுக்கு தெரியாது அவர்தான் பேசினாதான் எங்களுக்கு தெரியும் அவர் வெயிட் பண்ண சொன்னாரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணாங்க திடீர்னு பார்த்தா அவர் வந்து கஸ்டமர் எங்க கிட்ட பேசாம லைன் எடுத்து கொடுத்து எங்க ஸ்டாஃப் கிட்ட அவர் பேச வைக்கிறாரு புரியுதுங்களா அப்படி பேசும்போது வந்து யார் என்னன்னு தெரியாம ஒரு டீம் லீடரு என்ன பண்ணுவாங்க நீங்க சொல்லுங்க டிஎல் ஆகட்டும் இல்ல மேனேஜர் ஆகட்டும் இல்ல அதுக்கு கிடையாது நமக்கு இருக்கிறாங்க யாருக்கும் இருக்கீங்க சரிங்களா

நான் வந்து கஸ்டமருக்கு வந்து நீங்க ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்றாருன்னு கேக்கணும் சார் நீங்க நான் வந்து இந்த மாதிரி நீ யார் தெரியுமா அப்படியே என்ன நீங்க சொன்னீங்க எங்க ஒரு விஜய் விஜய் ஒரே சிறுங்க அவங்க எங்கிட்ட சொன்ன சொல்லி சார் நீங்க வாங்க சார் இந்த மாதிரி பயமா இருக்குன்னு சொல்லிட்டு எங்க ஸ்டாஃப் வந்து பயப்படுறதுனால மேனேஜர் என்னை கூப்பிட்டு சரிங்களா நான் வந்தது வந்து ஒரு பிரச்சனை வந்து ஊதி பெருசா இருக்கு நாங்க வரல கஸ்டமர் என்ன ப்ராப்ளம் கேட்டு சால்வ் பண்றது நாங்க வந்துருக்கோம் ஆனா நீங்க வந்தோடனே வீடியோ நாங்க டீச் பண்ணது நாங்க கரெக்டா தான் பண்ணோம் ஆனா நீங்க வந்து இப்போ உள்ள வந்தோடனே வீடியோ எடுத்து அதாவது என்ன பண்றீங்கன்னா ஒரு பேங்க் ஸ்டாஃப் வந்து தப்பா போர்ட்ரேட் பண்ணி நீங்க வெளியே பண்றீங்க

இதெல்லாம் முடக்க முடியல இவர் தனியாக விட்டு டப்பா பத்து வருஷத்தில் பண்ண ரெடி வர்றப்ப தட்டு பண்ண முடியல திங்கக்கிழமை விலைதப்பா ஆகும் திங்கக்கிழமை கட்டிடுறப்ப ஏன் தேவையில்லாம் பேசி தேவையில்லாம பிரச்சனை பெருசு பண்ணணும் முடிஞ்சப்பான்னு இவரெல்லாம் பேசி இருந்தோம் இல்லைங்க சார் ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள்

நீங்க வாங்க நேர்ல வாங்க நீங்க சொல்லிருக்கீங்க அது எப்படி என்ன பேசுனா தூரம் மூணு மணிக்கு கூப்பிடுப்பா நான் மணி கூப்பிடுப்பா கூப்பிட்டு தான்

நிமிஷம் சரி ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இவங்க இவங்க பொய் சொல்றதாவே இருக்கட்டும் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் சார் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இவங்க பொய் சொல்றதாவே இருக்கட்டும் இங்க பாருங்க ஆமா

உடனே வாங்கன்னு சொல்லி சொன்னாரு ஆமா உடனே வாங்கன்னு சொல்லி சொன்னாரு இந்த வீடியோனா இது இது போனா வேற பேங்க் தங்க ஆமா இது போ அது எப்ப இருந்தா என்ன கிடையாது உங்களுக்கு என்ன பிடிச்சது என்ன பிரச்சனை இதே என்னடா அவ்வளவுதான் இப்ப நாமே செய்யறேன்

அப்பக்ளே நீங்க ஆச்சேடுங்க போடுங்க அவர் மேல கேஸ் போடுங்க கேஸ் போடுங்க நீங்க ஆச்சேடுங்க கேள்வி

அப்புறம் ஒரு கரு வந்து ஒரு தப்பான போடு பண்ணிட்டு வீடியோ கட் பண்ண சொல்லுங்க né வீடியோ டெலீட் பண்ண சொல்லுங்க இங்க நாங்க எடுத்து டெலீட் பண்றோம் உங்களுக்கு பிராப்ளம் சால்வ் பண்றதுக்கு நான் வந்திருக்க அப்ட இல்லட்டி வீடியோல பிரச்சனை இல்ல அவங்க பண்ணுங்க அவங்க பிரச்சனை

நாங்களும் போட்டு நாங்க எங்க கேஸ் லீகலா ஃபைல் பண்ணி சொல்லுங்க அத தான் நாங்க இவ்ளோ நேர சொல்லிட்டு இருக்கோம் சுவா கடன் வாங்கிட்டு ஒரு ஸ்டாஃப் வந்து கேக்க வந்தவங்க தப்பான இதல பண்ணி அவங்க வேலைக்கும் ஆப் வைக்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து நீங்களா பேசுனது வந்து பேசலன்னு சொல்லி மாத்தி நீங்க என்னென்ன பண்ணீங்களோ நாங்களும் எடுத்துருக்கோம் சரிங்களா

ஐடி கார்டுங்க ஐடி கார்டு